நான் இதை கேட்க மாட்டேன், இது தெரியாது செயல்படுகிறது வேற. அதனால தான் பாருங்கள், கிறிஸ்துவ குடும்பத்தில் குடும்ப வாழ்க்கையில் நிறைய விவாகரத்துகள் வருவதற்கான காரணம், கணவன் மனைவி விவாகரத்து வாங்க மாட்டாங்க, ஆனால் ஒரு மனித்து வாசம் பண்ண முடியாது. ஒரே பெண்ணோடு வாழ்கிறது கூடாத காரியம், ஒரே புருஷனோடு வாழ்கிறது கூடாத காரியம். அதனால் பல புருஷங்க வைத்திருக்கிறாங்கன்னு சொல்ல, ஒரு மனுஷனோடு வாழ முடியல. பிள்ளைகளுக்காக வாழுகிறேன், அல்லது போக்கிடம் இல்லாதபடி நான் இருக்கிறேன், எதிர்காலம் ஸ்தம்பித்து விடும், இனி இதை விட பொல்லாத மனுஷன் உள்ளே வரக்கூடாது வாழ்க்கையில், இப்படியெல்லாம் பல பயம் தருகிற ஒரு சூழ்நிலையிலே அதுவே வஸ்திரமாய் உடுத்தப்பட்டு வாழ்கிற ஜனங்கள் கோடானி கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க. இது அப்படி என்ன செய்வாங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில் வாழ்ந்து ஜெயித்து காட்டுகிறதை விட்டு அப்படியே ஆவிக்குரிய வழியில் திரும்பிட்டு திசை திரும்பிடுவாங்க. குடும்ப வாழ்க்கையில் ஜீரோவாக இருப்பாங்க, பூஜ்ஜியமாக இருப்பாங்க. கேட்டால் இந்த கூட்டம் அந்த கூட்டம் அந்த கூட்டம் இந்த கூட்டம்னுவாங்க. கணவனுக்கு மனைவிக்கு ஒருமித்து போகாது. இதெல்லாம் 25 வருஷம் ஆனாலும் ஜெபக்குறிப்பு மாறாது. இந்த மனுஷன் ரட்சிக்கப்படல, இந்த மனுஷன் ஒருத்தி வச்சிருக்கான், இந்த மனுஷன் குடிகாரன், இந்த மனுஷன் எல்லாம் அங்கே அவயங்கள் எல்லாம் நாடி நார்மலாக செத்த பிறகு அவன் வந்து சேருவான். ஜபம் கேட்கப்படுதுன்னு நினைப்பாங்க. இல்லை, அவன் முதுமை அவனை கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. மரணம் அவனை ஒரே முட்டை எடுத்து கொண்டு போய் விடுகிறது. தோல்வியை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுக்கு அது சகிப்புத்தன்மை இல்லை, அந்த நன்மைக்கு தீமையை அனுபவிக்கிறதற்குரிய பக்குவமும் இல்லை, அது அழைப்பும் இல்லை. மனசு பதறுகிறது, எல்லாரிடத்தையும் பகிர்கிறது, அது அப்படியே பரவுகிறது. திருந்துறவன் கூட திருந்த மாட்டான், ஆலயத்துக்கு வரவன் கூட ஆலயத்துக்கு வரமாட்டான். இதெல்லாம் நாமே தெரியாமல் செய்து கொள்கிற காரியம். இதுக்கு தான் போதகம் சரியில்லை. என்ன சிக்ஷை, போதக சிக்ஷை ஜீவ மார்க்கம், சிக்ஷித்து போதித்தா அடுத்த வாட்டி வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை பற்றியெல்லாம் பேசாமல் மனைவி சாரா பேசுகிறவர்களும் இருக்கிறாங்க, கணவன் சாரார் பேசுகிறவர்களும் சார்பாக பேசுகிறவர்களும் இருக்காங்க. ஆக மொத்தம் முழு குடும்பத்தையும் கவுத்து போடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட ஜனங்களை இதை தெரிந்து கொண்டு தான் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் வார்த்தையை புரிந்து கொள்ளுகிற பொழுது இதிலெல்லாம் நம்ம விடுதலை பெறுவோம். உலகம் என்னை பகைத்து தான் தீர வேண்டும். ஆனால் பகைக்கிறதா? இல்லை இல்லை. நாம் என்ன செய்யப்படுகிறது? அதான் 1 யோவான்ல வேதத்தில் வாசிக்கிறோம், உலகம் உங்களை படைத்தால்
ஆச்சரியப்படாத.
ஆச்சரியப்படாதிருங்க. ஏன் என்னை பகைக்கிறது? நான் உபவாசிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் தான தர்மம் செய்கிறேன். இது எல்லாம் ஒரு புறம் போய் கொண்டிருக்கும். உங்களுடைய ஜபங்கள் இருக்கும், உங்களுடைய உபவாசம் இருக்கும், உங்களுடைய தசபாகம் காணிக்கைகள் செலுத்துவீங்க. ஆனால் உலகம் பகைத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாஸ்டர், இந்த மனுஷன் எனக்கு விரோதமாக இதை செஞ்சிட்டான். மந்திரம் இல்லை, மாயம் இல்லை, என்னமோ நான் எவ்வளோ செய்தேன் அவர்களுக்கு, கடைசியில் அவங்க எப்படி செஞ்சிட்டாங்க. நாங்களாம் இப்போ ஜப குறிப்பு ஆரம்பித்து அது அவ்வளோதான், ஜீரணமே ஆகாத ஜப குறிப்பாக இருக்கும்.